அதாவது இப்போ அனைத்து எதிர்கட்சிகளும் ஐஎன்டிஏ கூட்டணிகளுக்கு வந்து அவங்களுக்கு வயிற்றுல பத்தி தான் எரியும். ஏன்னா அந்த கன்வீன் பண்ணவரே நிதிஷ்குமார். இப்போ அவரால் தான் இந்த என்டிஏ கூட்டணி வந்து அமைஞ்சிருக்குதுன்னு பாக்குறோம் எல்லாரும். அவரும் தெலுங்கு தேசம் உள்ள சந்திரபாபு நாயுடு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணிட்டோமே நம்ம. உங்களுக்கு தெரியும், இந்த ரிசல்ட் வர அப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட்டர்ட் ஃபிளைட்லாம் எடுத்துன்னு போயிட்டு அவங்கள்ட்ட ரெண்டு பேர்ட்டையும் பேசினாங்க. அந்த பேச்சுவார்த்தையில எல்லாம் ஒன்றும் வரல. Because they are very strong. என்ன நம்ம கமிட் பண்ணோமோ அந்த கமிட்மெண்ட்ல அவங்க வந்து உறுதியா இருந்துட்டாங்க.
ம் ம்
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவங்க வந்து
இல்லை, எப்போ போய் அந்த ஃப்ளைட்டில் பேசுனாங்க? புதுசாக சொல்கிறீங்க.
இதுதான் கதை, இதான் நல்லா இல்லை சார் சொல்ற மாதிரி.
என்னது நீங்க பாக்கலீங்களா? அப்போ எவ்வளவு வலைதளங்கள்ல வந்தது. நம்ம ஆன்லைன்ல எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது அவங்களோட பேச்சுவார்த்தை போச்சு, அது மறுத்தாங்க. தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடு ஐயாவே மறுத்தார் அவரு.
ம் ம் இல்லைங்க, சரத்பவார் தொலைபேசியில் பேசினாருன்னு தகவல் வந்தது.
கண்டிப்பாக நாங்க உறுதியாக
அதை சரத்பவாரே அன்னைக்கு இரவு மறுத்துட்டாரு.
சரத்பவாரே மறுத்தாரு, நாங்க அதை பேசலன்னு.
சந்திரபாபு நாயுடுவும் ஸ்டாலின் அவர்களும் ஏர்போர்ட்ல பார்த்து பேசினாங்க, அந்த போட்டோ வந்தது, அவ்வளவுதான்.
ஒரு
நீங்க சொன்ன மாதிரி ஃபிளைட் எடுத்து போய் கூட்டணி பேச்சு நடத்துனாங்கிறது புது தகவலா இருக்கே.
பிளைட் இருந்தது. ஒரு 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 தனிநபர் போய் பேசியிருக்கிறாருங்க, நான் பார்த்து உங்களுக்கு சொல்றேன்.
ம்
அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வாய்ப்பை தவறு விட்டு விட்டார்கள் அப்படின்னு இப்ப அவங்க உணர்றாங்க.
ம் ம்
ஸோ அதனால பாத்தீங்கன்னா இன்னும் எதிர்கட்சிகளோட இது வந்து கோஷம் வந்து ஜாஸ்தி தான் ஆகும்.
ம்
இன்னொன்னு பத்திரப்பதிவை பத்தி ஊழல் பத்தி சொன்னாங்க.
ம் தேர்தல் பத்திரம்.
சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதுல டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வாங்க, அந்த சட்டத்தை அவர்கள் வந்து, அதனால்தான் நிர்மலா சீதாராமன் அந்த ஷரத்தை உள்ள கொண்டு வந்துட்டு திருப்பி அமலுக்கு வரும்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அவர்கள் கொண்டு வந்ததுல வந்து டிரான்ஸ்பரன்சியை மட்டும் கொண்டு வாங்க, அனைத்து
ம்
தவறா
கட்சிகளும் பணம் வாங்கியிருக்கிறாங்க, யார்கிட்ட வாங்கியிருக்காங்கன்றதை கொண்டு வந்துட்டாங்கன்னா சட்டம் வந்து முழுமையடையும்.
ம் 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 ம்
இது வந்து இல்லீகலான சட்டம் இல்லை, பாராளுமன்றத்துல பாஸ் பண்ண சட்டம்.
சார் அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லியிருக்கு தீர்ப்புல.
ம்
அதுல வந்து ஒரு அடிஷனல்,
என்ன சார் இது உச்சநீதிமன்ற தீர்ப்பையே மாத்தி சொல்றீங்க?
சரி,
இது அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லியிருக்கு, நீங்க அமெண்ட் பண்ணி மாத்தி கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்குதா?
நான் மாத்தியா சொல்லல, அலிம் ஐயா, டிரான்ஸ்பரன்சி மட்டும் கொண்டு வாங்க சொல்லியிருக்கிறாங்க
எங்க காட்டுங்க, நான் உங்களுக்கு காட்டட்டுமா? டிரான்ஸ்பரன்சி கொண்டு வந்து திரும்ப கொண்டு
இல்ல இல்ல
அவங்க.
வந்துருவாங்கன்னு சொல்லிச்சா உச்சநீதிமன்றம்?
இல்ல திரு சுப்பிரமணியம், இல்ல இல்ல அன்கான்ஸ்டிடியூஷனல்ன்ற வார்த்தையை
டிரான்ஸ்பரன்சி மட்டும் கொண்டு வாங்க சொல்லியிருக்காங்க.
அன்கான்ஸ்டிடியூஷனல் டெக்ளேர் பண்ணிச்சு உச்சநீதிமன்றம்.
பயன்படுத்தினாங்க, சொன்னாங்க.
அது அப்படி இல்லைங்க.
இல்ல ம்
அன்கான்ஸ்டியூஷன் ஏன் சொல்றாங்கன்னா டிரான்ஸ்பரன்சி இல்ல,
அவர் என்ன சொல்றாரு?
ஆ
அதனால
அப்படி
டிரான்ஸ்பரன்சி கொண்டு வரணும்.
அன்கான்ஸ்டியூஷன் அன்கான்ஸ்டியூஷன்.
சொல்லலங்கிறாரு, அன்கான்ஸ்டிடியூஷனல் இல்லங்கிறாரு.
ஆனால் ஊழல்னு சொல்ல,
டிரான்ஸ்பரன்சி
ம்
அது ஊழல் இல்ல,
ஊழலுங்கிறதால தான் சார் அன்கான்ஸ்டிடியூஷனல்.
அது இல்லீகல் சொல்லல, சட்டம் வந்து இல்லீகல் கிடையாது.
ஊழல் இல்லைங்க. அது யாரு திமுக வாங்கினது ஊழலா?
சார் அதை கொண்டு வந்தவங்க ஊழல், அதை கொண்டு வந்தவங்க யாரு?
அப்ப 650 கோடி திமுக வாங்கினது ஊழலா? சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
அதுதான் பேச்சு.
அப்ப நான் கொண்டு வந்தா ஊழல் வாங்கிடுவீங்க,
அலிம் சார், இல்ல இல்ல இல்ல
கண்டிப்பா
நான் கொண்டு வந்தா ஊழல் எடுத்துருவீங்களா?
தமிழ் சார், நான் கிளாரிஃபை பண்றேன்.
இல்ல
அப்படி இல்ல சார், நீங்க தானே
சட்டம்
என்னங்க இது?
வழிவகுத்து விட்டீங்க
வந்து இல்லீகல் கிடையாது, சட்டத்திற்கு புறம்பான சட்டம் கிடையாது.
சரி, ஓகே சுப்பிரமணியம் சொல்லுங்க சொல்லுங்க.
சார்.
ம் சரி,
அதுல டிரான்ஸ்பரன்சி மட்டும்
அன்கான்ஸ்டிடியூஷனல் வார்த்தை
ரைட் ரைட் ரைட்
கொண்டு வாங்க, கொண்டு
உண்மையில கிடையாது.
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
வந்தால் அது செல்லுபடி ஆகும், அதான் சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 சரி, ஓகே. அப்போ எந்த சிக்கலும் வராதுங்கிற உங்க நிறைவு கருத்தை நான் எடுத்துக்கிறேன்.